ஃபீல்டில் இருக்கும்போதே வெளியில் வரங்கிறார். என்ன செஞ்சுட்ட? நேற்று ஆயிரம் சேர் உடச்சிருக்கிற, போன மாட்டாலும் ரெண்டாயிரம் சேர் உடச்சிருக்கிற, உங்கள் தொண்டர்களுக்கு கண்ட்ரோலே கிடையாதா? ஒரு கொடிக்கம்பம் நட்டுற அளவுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது.
முதலில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வாங்க, அப்புறமா முதலமைச்சர் கனவு காணலாம்.
இது யாரு இப்போ நடத்துறாங்க தெரியலங்கிற மாதிரி ஒரு கேலித்தனமான ஒரு தற்குறித்தனமான ஒரு கேள்வி நேற்று கேட்டிருக்கிறார் அவர். அது அவர் அறியாமை சொல்றது.
நீங்கள் கிரீஸ் அடித்து மக்கள் வந்து உங்கள் பக்கத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி கிரீஸ் அடிச்சுக்கிறீங்க. ஆனால் என் தலைவர் அப்படி கிடையாது. கட்டி பிடிச்சி சேத்துல மடித்து கட்டின வேஷ்டி கட்டி இறங்கி வந்தவர்.
எம்ஜிஆர் வந்து மக்கள் மனசுல இருக்காரு. இவர் வந்து போஸ்டர்ல அடிச்சுக்கலாம் எம்ஜிஆர் பின்னாடி வேணாம், ஆனால் மக்கள் மனசுல வந்து இவர் என்னைக்குமே எம்ஜிஆர் மாதிரி இடம் பிடிக்கவே முடியாது.
admk அழைப்பதற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை, பிறக்க போவதும் இல்லை.
பூத் கமிட்டி போடுற ஒரு ஊரில் பூத் கமிட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்குதா? பூத் கமிட்டி போடுற அளவுக்கு நீங்கள் ஆள் வச்சுக்கிறீங்களா? சும்மா சின்ன குழந்தைங்க ஓட்டு போடாத குழந்தைகள் வச்சுலாம் அரசியல் பண்ண முடியாது விஜய் அவர்களே.
நீங்கள் இப்போ ஆடத்தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. நாங்கெல்லாம் எங்கள் தலைவர்கள் எல்லாருமே நாட்டை ஆண்டு வந்தவங்க, அவங்க கிட்ட பாடம் கற்றுக்குங்க.
அதிமுக வரலாறு எடுத்து பார்த்தாருன்னா அவர் இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டு மாநாடு போட்டவங்க வந்து இதை பேசக்கூடாது.
விஜய் வந்து அதிமுகவின் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்குறாரு. அதை அவர் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. மக்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதிமுகவின் தலைவர்கள் இத்தன் புரட்சி தலைவர் இருந்தார், புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, புரட்சி தமிழரும் சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்காருங்கிறத இந்த புரட்சி ப அவருடைய பயணத்திலே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ எழுச்சியான மாநாடு நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது அவர் நேற்று கூட்டின ஒரு மாநாடு மட்டும் அவர் சொல்றதுக்கு வந்து எந்த தகுதியும் கிடையவே கிடையாது. மக்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சமாவது நல்லது செஞ்சிருக்கணும். எதுவுமே செய்யாம மாநாடுங்கிற பேர்ல வந்து நடத்துறாரு. அதுல எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையவே கிடையாது.
விஜய் வந்து சும்மா ஒரு சன் பிக்சர்ஸில் படத்தில் நடிச்சுட்டு, உதயநிதி ஸ்டாலினோட குருவி படம் நடிச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து ஃபீல்டில் இருக்கும்போதே வெளியில் வரங்கிறார். என்ன செஞ்சுட்ட? நேற்று ஆயிரம் சேர் உடச்சிருக்கிற, போன மாட்டாலும் ரெண்டாயிரம் சேர் உடச்சிருக்கிற, உங்கள் தொண்டர்களுக்கு கண்ட்ரோலே கிடையாதா? ஒரு கொடிக்கம்பம் நட்டுற அளவுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. ஆனால் என் தலைவன் சத்துணவு தண்ட சாமானிய தலைவர். ஒரு ஏழை மக்கள் சத்துணவு தரணும். அந்த சத்துணவுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அந்த உணவு சமைக்கிறதுக்கு வேலை கொடுத்தாரு. ரேஷன் கடை உருவாக்குனார். பிரைவேட்டாக அந்த ரேஷன் கடையை கவர்மெண்ட்டாக மாற்றினார். இத்தனை மக்கள் பணி இருக்குது. நீ என்ன மக்கள் பணி செஞ்ச? எதுக்காக செஞ்ச?
விஜய் மாநாடா இல்லை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புகழ் பற்றி பேசுகிற மாநாடா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு பா பாடல் ஒன்று பாடி காமிச்சு பேசியிருந்தார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இருக்கிறாரு. அதே தான் விஜய் அவர்களே, நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம், எங்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாணியிலே சொல்கிறோம், எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழித்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஒப்பற்ற தலைவராய் இந்த தமிழகத்தின் முதல் முன்னாள் தமிழகத்தின் முதலமைச்சராய் பதவியேற்பார். அன்று நீங்கள் எல்லாம் காணல் நீர் போல் காணாமல் போவீர்கள்.
அதிமுக தலைவர் உலகம் அறிஞ்ச உண்மை, இந்த தமிழ்நாடு அறிஞ்ச உண்மை, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு மக்கள் இதயங்கள் இருக்கிற ஒரே தலைவர் எடப்பாடி தான். அதில் என்ன மாற்று கருத்து வேணும்? இந்த மாற்று கருத்தே சொல்ல வேண்டியதே இல்லை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறப்பான முறையில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் சிறப்பான முறையில் இப்போ கழகத்தை நடத்தி கொண்டு வருகிறார். இது யார் இப்போ நடத்துகிறாங்க தெரியலங்கிற மாதிரி ஒரு கேலித்தனமான ஒரு தற்குறித்தனமான ஒரு கேள்வி நேற்று கேட்டிருக்கிறார் அவர். அது அவர் அறியாமை சொல்றது. நேற்று எங்கள் பொதுச் செயலாளர் அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. ஆகவே எங்கள் ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் இவரோட பேச்சு கண்டனம் தெரிவிக்கிறோம். மீண்டும் இந்த மாதிரி விஜய் பேசினா விஜய்க்கு வந்து மிகப்பெரிய கண்டன எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றது சொல்லிக் கொள்கிறோம். விஜய் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒவ்வொரு தொண்டனையும் மதித்து பேசணும். இவர் அரசியல் செய்யற செஞ்சுட்டு போறாரு. ஆனால் அதே தான் எங்களை சீண்டி பார்த்தாருன்னா இவர் மிகப்பெரிய விலையை சந்திப்பார்.
நீங்கள் கிரீஸ் அடித்து மக்கள் வந்து உங்கள் பக்கத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி கிரீஸ் அடிச்சுக்கிறீங்க. ஆனால் என் தலைவர் அப்படி கிடையாது. கட்டி பிடிச்சி சேத்துல மடித்து கட்டின வேஷ்டி கட்டி இறங்கி வந்தவர். நீங்கள் நினச்சிக்கலாம் அண்ணா திமுக விமர்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. கண்டிப்பாக வந்து எம்ஜிஆர் அரசியல் உங்களால் செய்யவே முடியாது, உறுதி அது.
முதலில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வாங்க, அப்புறமா முதலமைச்சர் கனவு காணலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுந்த போனான் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நில்லுங்க, உங்களை எதிர்த்து நிற்கிறவங்கள டெபாசிட் இழைச்சி இந்த டெபாசிட் இழந்து நீங்கள் ஒரு கவுன்சிலர் ஆகி ஜெயிச்சு வாங்க. அதுக்கப்புறமா எங்கள் தலைவர் கூட போட்டி போடலாம், அவர்களை தோக்கடிக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் முதலமைச்சர் ஆகலாம். நீங்கள் எதிர்கட்சி வரிசையிலேயே உட்காரக்கே தகுதி இல்லைங்கும் போது நீங்கள் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்து நாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க?
எம்ஜிஆர் மாதிரி விஜய் வருவாரான்னு கேள்வியே தப்பு தான். எம்ஜிஆருக்கு அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவர் பார்த்தது கூட இல்லை. அவர் இது பண்ணி கூட இது பண்ணி கூட ஒரு ஃபோட்டோ கூட பார்க்காதவர் அவர் வந்து இந்த கேள்வி கேட்குறது தப்பு தான். அவர் வந்து எம்ஜிஆரை முன்னேற்ற என்ன வேணால் பண்ணலாம், ஃபோட்டோ போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அவரோட பேசுறதுக்கு கூட அவர் தகுதி இருக்கான்னா அது உண்மையாக இல்லைங்கிறது தான் என்னோட.
இங்கே பத்து வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் பல விமர்சனங்கள் வச்சு கஜா புயல் போன்ற பல புயல்களை சந்தித்து கொரோனாவை சந்தித்து மக்கள் பணி செஞ்சு நாங்கள் த அறுபத்தைந்து சீட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னா யார் யார் தலைவர், யார் தலைமையில் வாங்கணும், யார் முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்தி வாங்கணும்? நீங்கள் இது நாள் வரைக்கும் எங்காச்சும் ஒரு பக்கம் ஆதரித்து பேசிக்கிறீங்களா? முத முதல்ல முத முதல்ல எலெக்ஷனுக்கு வந்து நின்றுட்டு நீங்கள் அதிமுகவுக்கு விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு த த தலைமை விமர்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? தகுதியை நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்த்திக்கிங்க. பூத் கமிட்டி போடுறதுக்கு ஒரு ஊரில் பூத் கமிட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்குதா? பூத் கமிட்டி போடுற அளவுக்கு நீங்கள் ஆள் வச்சுக்கிறீங்களா? சும்மா சின்ன குழந்தைங்க ஓட்டு போடாத குழந்தைகள் வச்சுலாம் அரசியல் பண்ண முடியாது விஜய் அவர்களே. சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே தலைமை, அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சராக கண்டிப்பாக கட்டாயம் வருவார்.
நீங்கள் இப்போ ஆடத்தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. நாங்கெல்லாம் எங்கள் தலைவர்கள் எல்லாருமே நாட்டை ஆண்டு வந்தவங்க. அவங்க கிட்ட பாடம் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நாட்டை எப்படி ஆளணும், என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்கணும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வாங்க. சரி, நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், இன்னும் கற்றுக் கொடுப்போம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு இல்லை, முப்பத்தி ஒன்று இல்லை, முப்பத்தாறில் கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதானே அப்புறமா பார்க்கலாம் விஜய் அவர்களே.
அரசியல் நாலேஜ் சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சும்மா கட்சி ஆரம்பிச்சா என்ன வேணா இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம வரலாறு எடுத்து பார்க்கணும். அதிமுக வரலாறு எடுத்து பார்த்தாருன்னா அவர் இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டு மாநாடு போட்டவங்க வந்து இதை பேசக்கூடாது. வெறும் இப்போ ஒரு முப்பது நாள்ல நூறு தொகுதிக்கு மேலே பத்தாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போனவர் எங்கள் எடப்பாடியார் அண்ணன். அதனால அவரை பற்றி இது பண்ணுறதுக்கும் இல்லை, பேசுறது கூட இது இல்லை.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? புரட்சித் தலைவர் வந்து ஏழைகளுக்கு வேண்டி ஆரம்பித்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர் வந்து மக்கள் பணியே மகேசன் பணி என்று பல ஏழைகளுக்கு வேண்டி சினிமா துறையில் சம்பாதிச்ச பணத்தை வேண்டி அரசியலுக்கு செலவு செய்தவர் அவர். அவருக்கும் விஜய்க்கு எந்த சம்பந்தம் இல்லை. தன் இறப்புக்கு பின்னால் தன்னோட சொத்தை தன்னோட ரெண்டா பகிர்ந்து பகிர்ந்து காது கேளாதவர் பள்ளி குழந்தைகளுக்கு வேண்டி தன் சொத்தை பாதியாக பிரித்து கொடுத்தவர். இன்னொரு மற்றொரு சொத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ட்ரஸ்ட்டு கொடுத்தவர். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சம்மந்தப்படுத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு எந்த விதமான அதிகாரமோ தகுதியோ இல்லை. விஜய் வந்து ஒரு நடிகர், நடிகருங்கிற பேஸ்லேயே அவர் வந்துக்கலாம். அவர் தனிப்பட்ட முறையில் அவரோட தகுதி இருந்தால் அவர் வளர்ந்துக்கலாம். ஆனால் எம்ஜிஆரை குறை சொல்லி பேசுறக்கோ புரட்சி தலைவரை குறை சொல்லி பேசுறதுக்கு இவருக்கு எந்த விதமான தகுதி இல்லை. அது பேசுறதுக்கு இவருக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதிமுக வந்து அவரை விட கீழே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ஆண்டவன் ஆண்டா கட்சி இது, எம்ஜிஆர் ஆண்டவர் மாதிரி. அந்த ஆண்டவர் கட்சிக்கு இவர் கட்சி இன்னைக்குமே ஈடாகாது. இன்னைக்கு நூறு தொகுதி சுற்றுப்பயணம் செஞ்சதுலேயே தெரிஞ்சிருக்கும் சிறுதுள்ளி பெருவெள்ளம்னு. அதை போல் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சேர்ந்த கூட்டத்தில் இவரோட கூட்டமாக இருக்கலாம். ஆனால் எடப்பாடி கூட்டம் ஒரு தொகுதியில் சேர்ந்த கூட்டமாக இருக்கும். அதனால எடை போடுறது வந்து தரமான முறையில் எடை போடணும். விஜய் தரம் தாழ்ந்து எடை போடுறதுனால விஜய் கருத்து தவறான கருத்துன்னு சொல்கிறேன்.
தவெக என்பது தற்போது தோன்றிய கட்சி. அவர் நினைப்பதெல்லாம் இன்று நடப்பதற்கு சாத்தியமில்லை. இருப்பினும் அவர்களவர் அவர்கள் கட்சியை பெருமையாகத்தான் பேசுவார்கள். ஆனால் இவர் அதிமுக அழைப்பதற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை, பிறக்கப் போவதும் இல்லை.
எம்ஜிஆர் கூட இவர் எடப்ப இணைக்கவே முடியாதுங்க. மக்கள் பணிக்கு இன்னும் அவர் இறங்கவே இல்லை. இப்போத்தான் வர்றாரு.
மக்கள் பணி மகேசன் பணின்னு தமிழ்நாட்டில்.
மக்கள் பணியே மகேசன் பணின்னு சொல்றதுக்கு அவருக்கு இன்னும் அந்த இது இல்லைங்க.
எம்ஜிஆர் வந்து மக்கள் மனசில் இருக்காரு. இவர் வந்து போஸ்டர் அடிச்சுக்கலாம் எம்ஜிஆர் பின்னாடி வேணாம். ஆனால் மக்கள் மனசில் வந்து இவர் என்றைக்குமே எம்ஜிஆர் மாதிரி இடம் பிடிக்கவே முடியாது.
சார், விஜய் வந்து எந்த விதமான சேவை செஞ்சும் இது வரைக்கும் வரல. அவர் அஞ்சு மணிக்கு மேலே எந்த விதமான இதுக்கு அவர் போறதில்லை. அஞ்சு மணிக்குள்ளேயே அவரோட அவரோட மாநாடு, பிரஸ் மீட் எல்லாத்தையும் அவர் முடிச்சுக்கிறாரு. இப்போ நடந்த ஒரு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். துப்புரவு பணியாளர்களுடைய கைது நடவடிக்கைக்கு திமுக அரசு செய்த கைது நடவடிக்கைக்கு இவர் துப்புரவு பணியாளர் போய் இவர் நேராக சந்திக்கல, இவர் இடத்துக்கு வர வச்சு பேசியிருக்கிறாரு. இது வந்து நாட்டில் நடந்த உண்மை. இது ரெண்டு இவர் மாநாட்டுக்கு முன்னால் நடந்த உண்மை. இது வேணா யாராக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவரோட அரசியல் இதுதான்.